மக்களை கடன்காரர்கள் ஆக்கியதே திமுக அரசின் சாதனை என குற்றம் சாட்டியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, திமுக அரசின் அறிவிப்புகள் எல்லாம் வெற்று விளம்பரங்கள்தான் எனவும் உதயநிதியை முதலமைச்சராக்கும் முயற்சி வெற்றி பெறாது எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்திலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது என்று ஒரு பச்சை பொய்யை மக்களிடத்தில் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கவர்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிடுவார்கள். ஆட்சிக்கு வந்து அமர்ந்தவுடன் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை அப்படியே மறந்து மக்கள் போராடி கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெறுகின்ற ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நாட்டு மக்களுக்கு என்ன பலன் கிடைச்சது? ஒரே ஒரு பலன், கடன்காரன் என்ற பலன் தான் கிடைச்சிருக்குது. இன்னைக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடனை வாங்கியிருக்கிறீங்க. இந்த கடனை யார் கட்டுறது? இங்க இருக்கின்ற ஏழை மக்கள் மீது வரி போட்டு தானே அந்த பணத்தை வசூல் பண்ண முடியும். எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல் திராவிட முன்னேற்ற கழகம். திரு கருணாநிதிக்கு பிறகு திரு ஸ்டாலின், திரு கரு ஸ்டாலின் பிறகு உதயநிதி வருவதற்கு எவ்வளவு முயற்சி பண்றாங்க, ஒருபோது நடக்காது. இந்த தேர்தலோட இறுதி தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, திராவிட முன்னேற்ற கூட்டணிக்கு என்பதை நேரத்தில் தெரிவித்து.